இன்னைக்கு நாம இங்கே பார்ப்பவர்களோட எண்ணிக்கை, இன்னைக்கு சினிமா தேட்டரு அதெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், ஓடிடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு 2.5 மணி நேரம் இங்கே நாம் அமர்ந்திருக்கின்றோம். வீட்டிலேருந்து வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கலாம், போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகலாம். ஸோ மொத்தமாக ஒரு 4 மணி நேரம் நேரம் கொடுத்து இந்த 21ஆம் நூற்றாண்டுல இந்த காலகட்டத்தில் ஒரு நாடகத்திற்கு நான் மதிப்பளித்து வருவேன்னு வந்திருக்கீங்க இல்லைங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள்லாம் முதல் ஹீரோங்க. All the people are sitting here, நான் வருவேன் அப்படின்னு. அதில் மேடையின் மீது லைவாக பெர்ஃபார்ம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்க, வெரி எக்ஸ்ட்ரீம்லி டஃப். அந்த ஃப்ளோ ஆஃப் டைலாக்ஸுங்க, அவங்க எல்லாமே பிசிறு இல்லாமல் நடிக்கக்கூடிய தன்மை, கீழே இருக்கக்கூடிய நம்முடைய டெக்னீஷியன்ஸ் அவங்க. அதனால் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய எக்ஸ்போஷர் கொடுக்கணும். லைவ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம குழந்தைகள்லாம் பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. சினிமாவில் இதே நடிகர்கள் நடிக்கிறாங்க, இவங்க இல்லை வேற நடிகர்கள் நடிக்கிறாங்கன்னா எத்தனை ரீடேக் எடுத்து எத்தனை டேக் எடுத்து ஒரு 6 மாதம் 7 மாதம் நடக்கக்கூடிய ஃபிலிம் ஷூட்டிங்கை 2 மணி நேரத்தில் லைவ் பெர்ஃபார்மன்ஸாக பார்ப்பது ஒரு கலை. கடைசி ஒரு டையிங் பிரீடுன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த கலையை தூக்கி பிடித்து இன்னமும் நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் YG Mahendra ஐயா, மேடையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம். அதனால் நாம் ஊக்குவிப்பது நம்முடைய கடமை. அடுத்து நம்முடைய சொந்தக்காரங்க, குழந்தைங்க யாராக இருந்தாலும் இங்கே கொண்டு வந்து பார்க்க வைப்பது நம்முடைய கடமை. It's challenge, இல்லைன்னு நான் சொல்லிங்க. It's very challenging terrain. ஒரு ஒரு வாரமும் 2-3 படம் ரிலீஸ் ஆகுது. பெரிய பெரிய போஸ்டர் வச்சு சினிமாக்கு அட்ராக்ட் பண்றாங்க, பாப்கார்ன் கொடுக்குறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஆனா இங்க எதுவுமே இல்லாம 2.5 மணி நேரம் அந்த நாடகத்திற்காக, அந்த கலைக்காக நீங்க எல்லாம் வந்து அமர்ந்திருக்கிறீங்க இல்லைங்களா? ஃபார் மீ அது பெரிய விஷயம். அதுல இத்தனை பேர் வந்து அமர்ந்திருப்பது எனக்கு இன்னுமே பெரிய விஷயம். சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. இத்தனை பேர் வந்து அமர்ந்திருப்பது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதனால் முதல்ல உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.